அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல போர்வெல் அமைக்கணும், இது மாதிரியான ஒரு ரூம் செட் அமைப்பு ஏற்படுத்தணும் அப்படின்றதுலாம் எல்லாருடைய விவசாய தேவைக்கான விருப்பமுமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Ranipet மாவட்டத்தில் அரக்கோணம் அருகாமையில் ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். வழக்கம் போல் எங்களோட விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்டு எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 போர்வெல் இருக்குது இந்த விவசாய லேண்டில். ஒரு 340 அடி போர்வெல் ஒன்றும் 300 அடிக்கான ஒரு போர்வெல் ஒன்றும் இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. 2 போர்வெல்லையுமே தனிப்பட்ட வகையில் ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக இந்த சைட்டுக்கு வந்திருக்கிறோம். முழுசுமே தரிசு நிலமாக இருக்கக்கூடியதான இந்த இடத்துல தூரமாக தெரிகிறதான இடத்துல ஒரு ரூம் செட்டை அமைப்பை ஏற்படுத்தி அந்த ரூம் செட்டுக்கு மேலே ரூப் டாப்பில் நம்ம சோலார் பேனல் அமைச்சு ஒரு போர்வெல்லேருந்து தண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்டு. இன்னொரு போர்வெலுக்கு பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வகையில் அந்த போர்வெல் பக்கத்துலேயே சோலார் பேனல் அமைச்சு அந்த இடத்துலையும் ஒரு 2 HPக்கான சோலார் சிஸ்டம் மூலமாக தண்ணி எடுக்கிற மாதிரியான ஒரு 2 போர்வெலுக்கும் தனிப்பட்ட வகையில் 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த ப்ராஜெக்ட்டு இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். Ranipet மாவட்டத்தில் அரக்கோணம் அருகாமையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 300 அடி போர்வெல் ஆழத்துலேருந்து 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிறதான ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். நல்ல ஃபோர்ஸான அவுட்புட் இருக்குது, போரில் நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குது. இந்த 2 போர்வெல்லில் கிடைக்கிறதான வாட்டர் எல்லாத்தையுமே நேரடியாக டைரெக்டாக நம்ம பாசனத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்ற அடிப்படையிலையும் ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தண்ணி கொடுக்கணும் அப்படின்றதும் இந்த வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இந்த இடத்துல இந்த ரூம் செட் அமைப்பை ஏற்படுத்துறதுக்கான மெட்டீரியல், அதாவது சீட்டு, அந்த ஆங்கிள் பைப்பு எல்லாமே கஸ்டமர் ஸ்கோப்பில் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ பேஸ்மெண்ட்டாக இங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சுற்றி கட்டியிருக்காங்க ஒரு செவுரு மாதிரி. அந்த செவுத்துக்கு மேலே இருக்கிற அமைப்பை நம்ம ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த உயரத்துக்கு நம்ம அவங்க உள்ள தளம் போட்டு டோர் லாக் எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு ரூம் செட் அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளையில் கிடைக்கிற வகையிலையும் இங்கே இன்வெர்டர் பேட்டரி வச்சு கொடுத்துருக்கோம். நம்மளோட ஒரு ப்ராஜெக்டுக்கான இந்த ரூப் டாப் ஸ்ட்ரக்சரில் பேனல் மேலே மவுண்ட் பண்ணியிருக்கோம். கண்ட்ரோலர் எல்லாமே இந்த ரூமுக்குள்ளே வச்சு கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல ஈபி கிடைக்காம இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு ஈபி ரொம்ப தூரத்தில் இருக்குது. நம்ம இவங்களோட லேண்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுன்றது ரொம்ப தொலைவாக இருக்குது. அதே நேரத்தில் ஈபியை பொறுத்தளவில் நம்ம மாற்று ஏற்பாடுக்கான வேலை செய்ய முடியாது. அதாவது நம்ம ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை, இன்னொரு போர்வெலுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணுற சிஸ்டம், இன்னொரு குட்டையிலேருந்து தண்ணி எடுத்துக்கணும், இது மாதிரியான அமைப்பை ஏற்படுத்த முடியாது. இது ரெண்டாவது ப்ராஜெக்ட் நீங்கள் பார்க்குறது. இங்கேருந்து தூரமாக தெரியுதான இடத்துல ரெண்டாவதான ஒரு 2 HPக்கான ப்ராஜெக்ட்டும் இந்த இடத்துல பண்ணியிருக்கோம்.
இந்த விவசாய லேண்டு முழுசுமே பார்த்தீங்கன்னா மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற தேவைக்கான இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இரண்டு 300 அடி ஆழம் கொண்டதான போர்வெல் ஆழத்தில் இருந்தும் 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தனித்தனியான வகையில் Ranipet மாவட்டம் அரக்கோணத்தில் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் இடத்துலையும் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் ரூபேஷ். இங்கே ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் அரக்கோணம் உளியம்பாக்கம்லேருந்து பேசுகிறோம். என்னுடைய இடத்துக்கு வந்து நான் கேடெக் சோலார்லேருந்து கால் பண்ணியிருந்தேன். எனக்கு ரெண்டு போர், ஒன்று வந்து 340, இன்னொன்று வந்து 300 அடி. ரெண்டு போருக்கும் சதீஷ் மகாராஜா அப்புறம் முத்துராஜ் அவங்க டீம் வந்து பார்த்துட்டு ரெண்டு போருக்கும் 2HP solar panel தனித்தனியாக செட் பண்ணி ஒரு ஷெட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இன்டீரியரில் இன்வெர்டர் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க திருநெல்வேலிலேருந்து வராங்க, ரொம்ப தூரம் எப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பட் இனிஷியலாக அவங்க செட்டப்போடு வந்து கரெக்டாக அழகாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுறாங்க. Very satisfied what they have been doing. So I suggest K-Tech definitely. So தண்ணியும் நல்லா எடுத்து கொடுத்துருக்காங்க. Very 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 satisfied. Thank you.